என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் உனக்கு சொல்லப்போகும் விஷயங்களெல்லாம் இனி உன் வாழ்வில் உனக்கு பயன்பட போகின்றது. உனக்கான நல்லது நடக்கப் போகும் சமயத்தில் இது எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் எல்லாம் நன்மைகளாகவே நடந்து முடியும். அதற்காகத்தான் சொல்கின்றேன். சொல்வதை முழுவதுமாக கேட்டு தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. உன் வாழ்விலும் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அதை பேசி தீர்க்கப்பார். பேசி பேசியே பிரச்சனைகளை வளர்க்காதே என் செல்லமே. இனி என்ன நடக்க வேண்டுமோ அதை பற்றி யோசித்து பார்க்க வேண்டுமே தவிர நடந்து முடிந்ததை மீண்டும் கிளறி கிளறி தேவையில்லாமல் எந்த பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் இழுத்து கொள்ளாதே. ஏதாவது ஒரு தவறு நடந்துவிட்டால் அதை உரியவர்களிடம் போய் சரியாக சொல்லப்பார். ஊரெல்லாம் சொல்லி யாருக்கும் அவமானத்தை தேடிக் கொடுக்காதே. நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அதில் மன உறுதியோடு இரு. தேவையில்லாமல் பிடிவாதம் பிடித்து நடந்தே ஆக வேண்டும் என்று உன்னுடைய குடும்பத்தில் யாரையும் தொந்தரவு செய்யாதே. என்ன நடக்க வேண்டும் என்பதை விவரமாகவும் தெளிவாகவும் பேசி பழகு. வீண் வார்த்தைகளை யாரிடமும் பேசாதே என் செல்லமே. ஏதாவது ஒரு பிரச்சனையோ தவறோ நடந்துவிட்டால் அதற்கான தீர்வை மட்டுமே நீ விரும்ப வேண்டுமே தவிர யாருடனும் சென்று விவாதம் செய்யவோ தர்க்கம் செய்யவோ வேண்டாம். அது நேரம் காலத்தை மட்டும் வீணடிக்காது. உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவதையும் தாமதப்படுத்திவிடும். மனிதனின் வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று லட்சியமாகவோ கனவாகவோ இருந்துதான் ஆக வேண்டும். கனவோடும் லட்சியத்தோடும் வாழும் என் பிள்ளைகளுக்குத்தான் நான் முதலில் துணையாய் வந்து நின்று அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொடுப்பேன். ஆனால் அதே நேரத்தில் கீழ்த்தரமான தந்திரங்களை செய்தும் தேவையில்லாத செயல்களாலும் இந்த உலகில் மகத்தான எதையும் பெற்றுவிடலாம், சாதித்து விடலாம் என்று நினைக்க வேண்டாம். நல்ல செயல்களின் மூலமாக கிடைக்கும் விஷயங்கள் தான் எப்போதும் நிலையானதாக இருக்கும். உன் உடல் நோயில்லாத நல்ல ஆரோக்கியத்தை பெற்று எந்த கவலையும் இல்லாத மனதில் சந்தோஷங்களை சுமந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து இன்பமாக வாழ வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. உன் Perumal அதற்காகவே உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு காரணத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை புரிந்து கொள். காரணம் இல்லாமல் எதுவுமே உன் வாழ்வில் நடப்பதில்லை. நான் சொல்வதை நன்றாக யோசித்துப் பார். இப்பொழுது நடக்கும் எல்லா விஷயங்களும் இனி நடக்கப் போகும் விஷயங்களுடைய அல்லது ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயங்களோடு சம்பந்தப்பட்ட ஒன்றுதான். யாரையுமே எதிரியாக நினைக்காதே என் செல்லமே. இல்லாவிட்டால் உனக்கு நீயே துன்பங்களை தேடிக்கொள்வாய். எதிரிகள் என்ன நினைப்பார்கள், என்ன யோசிப்பார்கள், நம்மை பற்றி எப்படி யோசிப்பார்கள் என்று அதே சிந்தனையாக நீ இருந்து உன்னுடைய நிம்மதியை நீ தொலைத்து விடுவாய். யாரையும் எதிரியாக நினைக்காமல் நீ முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே சிந்தித்து செயல்படு.
நீ முன்னேற வேண்டும், நீ ஜெயித்து காட்ட வேண்டும் என்று நீ நினைத்தால் உன்னுடைய எண்ணங்களில் எப்போதும் நல்லதை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். ஏதாவது ஒரு கொள்கைகளின் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நீ நேர்மையான செயல்களை செய்தால் உன் வாழ்வில் எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்களை பற்றி நீ தவறாக யோசனை செய்ய வேண்டாம். மனிதர்களுக்கு உள்ள மனோபாவமே இதுதான் என்று நீ முதலில் புரிந்து கொள். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரியாக இந்த உலகில் இருப்பதில்லை என் செல்லமே. உன்னை போல நல்ல குணம் கொண்டவர்கள் யார் என்று நீ தேடி பார்த்தால் மிகவும் அபூர்வமாக ஓரிருவர் தான் இருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு மனிதர்களுடைய மனோபாவமும் வேறு வேறாக இருக்கும் போதே நீ எதிர்பார்த்தது போல் யாரும் இருக்க மாட்டார்கள் என்கின்ற உண்மையை ஏற்றுக்கொள். அழியப் போகின்ற பொருள்களின் மீது அழியா பற்றுக்கு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் மனம்தான் மனிதர்களின் மனம். அப்படி அலைபாய்ந்து கொண்டிருக்கும் மனதில் நல்ல விஷயங்களும் தோன்றும், கெட்ட விஷயங்களும் தோன்றும். நல்ல எண்ணங்களை செய்தால் உன் வாழ்வில் நன்மைகளாகவே நடக்கும். உன்னுடைய எண்ணங்களால் தானே உன்னுடைய வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டுள்ளது. உன் எண்ணம் போல் வாழ்க்கை என்பதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நல்ல எண்ணங்களை நினைத்தால் உன் வாழ்க்கையும் நல்லதாகவே இருக்கும். எண்ணம் தூய்மையடையும் போதுதான் மகிழ்ச்சியானது நிழலை போல உன்னை விடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எப்போதும் நல்லதையே நினைத்துக் கொண்டு நல்லதையே செய்து கொண்டிரு செல்லமே. ஒருபோதும் உன்னுடைய சிந்தனையால் கூட நீ யாருக்கும் துன்பம் தர நினைக்க கூடாது. எப்போதுமே உனது சிந்தனையும் செயலும் மற்றவர்களுக்கு நன்மையையும் ஆறுதலையும் அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதை அடக்கியால முதலில் நீ பழகிக் கொண்டாலே போதும். இந்த உலகத்தையே உன் வசமாக நீ மாற்றிவிடலாம். அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, அப்பா ஆடம்பரமாக வாழ்வதற்கு கூட அதிகம் போராட தேவையில்லை. நிம்மதியாக வாழ்வதற்கு சாகும் வரை போராட வேண்டி இருக்கின்றது. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன், பயப்படாமல் இரு என்று சொல்கிறீர்களே, கூடவே இருந்து கொண்டு நான் படும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் சிந்தும் கண்ணீர் துளிகளையும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? என்னுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வே கிடையாதா என்று கேட்கின்றாய். மகளே, இப்போதும் நான் சொல்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனைகளும் துன்பங்களும் உனக்கான ஒரு பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காகவே வருகின்றது.
உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாகவே இருப்பவன் எவ்வளவு பெரிய சக்தி என்பதை அந்த சோதனையிடம் சொல். விமர்சனங்களை கடந்துவிடு, பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீ அல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூற்றும் பல சமயங்களில். மெழுகாய் கரைந்து உருகாதே, சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? அளவுக்கு அதிகமான அன்பை பிடித்தவர்களிடத்தில் காட்டும் பொழுது சில நேரங்களில் அவர்களுடைய வெறுப்பிற்கும் கோபத்திற்கும் ஆளாகி விடுகின்றாய். கலங்காதே, யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. உன்னை நேசிக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய கருத்தை கடுமையாக யாராவது விமர்சித்தால் சிறிதளவும் கோபப்படாமல் பொறுமையோடு இரு. அவர்களுக்கு பொறுமையாக பதில் சொல்லும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் அதை கண்டு சோர்ந்து விடாதே. விரைவில் நீ இழந்ததை அனைத்தையும் திரும்பப் பெறுவாய். இப்படி நடந்து விடுமோ என்று பயப்படும் அளவிற்கு வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுவதில்லை. அதனால் பயந்து நேரத்தை வீணடிக்காதே. அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பவனால் சிறிய குட்டையை கூட கடக்க முடியாது. எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். வெற்றி என்பது ஒரு மனநிலை. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அந்த மனநிலையை நீ உருவாக்க வேண்டும். அப்போதுதான் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். விரைவில் உன்னுடைய கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி நான் வைத்து விடுவேன். என்னுடைய பிள்ளையே, நீ சுபிட்சமாக வாழத்தான் போகின்றாய். இது உன்னுடைய அப்பாவான என்னுடைய சுப வாக்கு. நிச்சயமாக என்னுடைய வாக்கு நிறைவேறும்.